கனி அதில் முக்கிய கொண்ட முதல் கனி முதல் கனி
முக்கணி கொண்ட முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
ஏய் ஐயோ
உச்சி வர நீ பூந்த தேன் காய்ச்சல்
போராட்டத்துக்கு மாவு பேசுதான்
கட்ட கட்டி பூ பூத்த பூ தோட்டம் நீ வர நீ பூந்த தேன் காய்ச்சல்
எல்லா நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
அட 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 தேன் அட கொலை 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 கொலை.
ஐயோ எம்மா இவன் தேனை அழிக்கிறவன் பழக்குதுடா எப்பா. என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
கண்ணே கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டார்.
என்ன பண்ணிக்கிறாங்க?
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளலாம். என்ன சொல்ற?
ஒண்ணு ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாதுடா.
என்ன
நம்ம திருமணம் செஞ்சுக்கிற வாழ்க்கையில் வாழ முடியாது.
திருமணம் செய்து கொண்டு ஏன் முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு நடக்கிறோம்.
கண்ணே
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா பாரு.
ஏன் உரைக்கின்ற கண்ணே, உன்னை தேடி தேடி என்னுடைய கல்வியெல்லாம் வலிக்கின்றது. பார்த்தாயோ, அதோ தெரிகிறது சோலைவனம். அங்கே சென்று நாம் இருவரும் கட்டி அடைத்து முத்தம் கொடுக்கலாம். ஓடி வா.
எப்படிதான் வீட்டுல பொம்பளை குடும்பம் பண்றவங்க? மாமா மாமா, என்ன அழகா?
கண்ணே கண்ணே,
உனக்கு என்ன அழகு இல்லையா?
அடடா சபாஷ்
இல்ல அறிவு இல்லையா? ஒடியா பையா, உனக்கு ஆண்மைதான் கிடையாது. கைய விடுறா. மாமா, இந்த அழகான முகத்தை பார்த்த பிறகு எனக்கும் கலங்கி விட்டது.
கண்ணே, பார்க்கும்போது என்ன காதல் பிறந்து விட்டது.
உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு முத்தம் வேண்டும், முத்தம் வேண்டும்.
ஆ, ஒரு முத்தம் என்ன, ஓர் ஆயிரம் முத்தம்.
ஏ ஓராயிரம் முத்து. எந்த சுகம், எந்த சுகம்?
ஒடியா பையா, ஆன்சன்
யாரு கொடுத்தாங்க? யாரு கொடுத்தலாம்?
கூலிப்பு போடுற பாடு.
போகணும்னு எத்தனை வாட்டி சொல்லுவேன். கிட்ட வர முடியா மாமா?
ஏய் கண்ணி அடடா
முகமாயுது உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
கொஞ்சிக்கிட்டது. ஏய்
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
சாபாஷ்,
உன்னை பார்த்த பிறகு ஐயோ ஐயோ செத்துடுவண்டா பாடு மாமா.
பார்த்த பிறகு வெட்கப்படாத, வெட்கப்படாத. ஏய் கண்ணே,
நிலா காயுது,
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வர்ற மாமா. உற்சாகனம் தூக்கி வந்து நின்னுக்கிறாரு. நான் துரோகம் அண்ணா
ஏய் ஏன் எப்படா வந்தீங்க? எப்ப வந்த?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீசம் முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
தெரியாம தானா போச்சு.
தெரியாம தான் குறிக்காட்சி கிட்ட உதவாங்கனையா?
ஏய்
முடிஞ்சுதா இல்லையா?
ஏய் என்ன சொல்ற? அவள் எங்க சென்றிருப்பா?
யாரு
துரத்தி கொண்டு வந்தானே.
பொம்பளையா தெரியும்?
ஆமாட்டா, என்னடா
அடபாடு. எங்க ஓடினாலும் ஓடாத.
விடவே கூடாது.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன்
பொழுதல்லவா ஒரு முறை உனது உயிர் பெறும் உறவல்லவா.
வளவா கட்ட கலைவா பக்கவரவா. அம்மா துணிக்காந்தரா பாய்.
ஏய் என்ன சொல்ற?
ஆமா, பெண்களை எப்படி பேசணும்னு தெரியாது உனக்கு?
பொம்பளைங்களா கம்பெனில வந்துக்கிறாங்க.
ஆமா, ஆறு பேருடா, ஆறு பேர் வந்து தெரியாது உனக்கு?
ஏதா
ஆறு பேருடா.
துணிங்க அந்த தேங்காய் முள்ள கேட்டுக்கிறேன். எதுக்கு
பூஜை பண்ணாதா? ஆ, இதெல்லாம் ஒரிஜினல்.
வேன்ல தான் பார்த்தனே மழையில நேத்து காய வைக்கிறதும் வைக்கிறதும் வைக்கிறதும்.
என்னத்த? ஏய் சரி, அதெல்லாம் இப்ப கட்டும்.
ஏய்,
ஆடினாலும் பாடினாலும் சரி.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடி.
ஆ கீழே ஊத்துமா?
நீ தான் வந்தா நான் தான் பிறந்து ஏ ராசாத்திக்காக.
கொஞ்சம் நீ காட்டு,
ஐயோ, எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
எங்க எங்க
கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டு.
ஏய், கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
ஆடினாலும் பாடினாலும் சரி, உங்களுடைய இச்சத்தை என்னால் என்ன
ஏய், அழைக்க முடியாதா? அது ஆணவ விடுத்தவளே, உன்னை கற்பை சூறையாளர் உடவே மாட்டேன். அது ஆணவம்.
உம்மால
ஏய் ஏய், கொடுக்க முடியாது.
உம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
ஏய், முடியாதா? இப்பொழுதா? ஏய்,
ஓடாத ஓடாத.
உன்னுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னமா நடந்தது? அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே. இரு கண்களை தெரியாத உன்னை நான் எப்படி காப்பாற்றுவேன்? எப்படி காப்பாற்று?
சிறப்பாக இந்த
எட்ட சுகம், எட்ட சுகம். அந்த பெண்ணை கற்பை சூறையாடி விட்டு, ஆமா, துணையாக வந்தால குறையாக பெருமா ஏய், வாடா. ஏய், என்ன செய்த? ஏய், என்ன வேலை இது? என்னடா வேலை இது?
ஐயோ, எறும்பு கடிக்குது.
என்னடா? ஏய், என்னடா ஒரே நாட்டம் இருக்குது? டேய்,
நாய் பிய வாயாட்டு,
ஏய்,
நாய் பிய கோழி பிய.
ஏய், என்னடா இது?
சைலண்ட் சைலண்ட். ஊரா முட்டை பொண்ணை வைக்கா போல நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற.
ஏய், எவ்வளவு இன்பமாக இருந்து தெரியுமா?
வைக்கா போறக்காரன் வந்திருந்தா சூத்த கீ சிலப்பான்.
ஏய், என்னடா சொல்ற?
என்ன பண்ண?
என்ன செய்த?
வைக்காலா வாரி போர் போட்டு வர.
வைக்கலாம் முடிஞ்சு நமக்கு தான் ஆபத்து.
வேலை முடிஞ்சிடுச்சு. இங்க இருந்தா நீ ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கல என்ன வரப்பு மேலேயே உட்கார வச்சுக்க.
யாருக்கு? ஏய், ஏய், இங்கிருந்தா நமக்கு தான் ஆபத்து. ஓடி உள்ள வடங்க. ஓட ஓட ஓட
ஐயா ஐயா ஐயா
ஓட வா.
ஐயா, வேண்டாம் வேண்டாம் என்று அத்தனை முறை எடுத்துரைத்தையும் கட்டாயமாக என் கற்பையே சூறையாடி விட்டீர்கள் ஐயா. இனி முதல் கொண்டு வாழ்க்கை இழந்து இந்த பாவி யார் ஐயா திருமணம் செய்து கொள்வார்கள்?
வாய்க்கு
அதனால என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் வழி செய்ய வேண்டும் ஐயா. அண்ணா, எப்படியாகிலும் என்னை திருமணம் செய்து கொள்ள
அம்மா, ஒரு பெண்களுக்கு கற்பு என்பது ஒரு வேலியாச்சு அம்மா. கற்பையே அழிச்சுட்டானா
உண்மைதான் அண்ணா.
இந்த யோகி பாபா அழிச்சா அம்மா.
அண்ணா,
கற்பு போனா என்னம்மா?
என்னன்னா
எதனா ஷோ போட்டு தடு. அப்படியா முண்டை வேலை முடிஞ்சுதா? கிளம்பு போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
ஏய்
ஜாலியா தான் இருந்தது.
ஏய், வணங்க. ஏய், எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடிக்கின்றேன்.
ஆமா, எப்படியா ஆண்டா உனக்கெல்லாம் எயிச்சு வர மாட்டேங்குது.
அது நீ மட்டும் பாதுகாப்பு இல்லாம. ஏய் ஏய், திருமணம் தானே வேணும் உனக்கு?
உண்மைதாங்க.
இவனை கட்டிக்கிடு, இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கோ.
இவனையா
நான் அந்த கப்பல்ல இடிச்ச வாயினாடா?
ஏய், கட்டிக்கோ அவளை.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவானா? ஏய், எவன் குழந்தைக்கு எவன் பேரை இடிச்சுலா வைக்கிறீங்க?
கேட்டா கட்டிக்கடா அவளை.
மச்சா என் பேர் மேல பயிர் யார் யாரும் வைக்கலாம். சிரிக்காதடா, கூத்து வாயெல்லாம் பச்சு.
ஏய், திருமணம் வேணும் உனக்கு.
ஐயா,
ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
நீங்க தான் திருமணம்
உயிரோடு போய்விட்டால் தப்பி செய்ய சொல்றேன்.
முடியாது என்றால் உங்களை விட மாட்டேன்.
விட மாட்டியா?
வாரத்தை மறைக்க மாட்டேன்.
ஆணவ பிடித்தவனே, திருமணமா வேண்டும் உனக்கு? திருமணம் தொலைச்சிருவா தொலைச்சி. ஏய் வாட்டுக்குடா.
என்னடா பண்ண?
போற என்னடா?
அங்கத்தான் வைக்க போற உள்ள அடிச்சு எங்கேயும் அடிச்சா.
டேய் பயமா இருக்கா? என்னாச்சு பாரு. டேய்
அம்மா, ஏய் கோவிந்தம்மா, அம்மா, ஓ செல்ல புண்ணு, செல்ல புண்ணு,
டேய் செல்ல பொண்ணு
உம்மால கொலை கேஸ். ஐயோ செத்துட்டுக்கிறாடா பாடு. சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாரு.
விடுவாங்க. டேய் பயமா இருக்குடா. டேய்
வைக்கா போற கேஸ் பெயில் வச்சாலும் வெளியே வர முடியாது.
டேய்
ஐயோ நாடி துடி.
நாடி துடிப்பு பாடுறா, நாடி துடிப்பு.
ஆ நாலு மணிக்கா போலாமா?
டேய் நாடி
கை வச்சா நான் மாட்ட மாட்டேன்.
டேய் ஆபத்துக்கு பாவல பாடுறா. டேய்
எப்படியா பையா ஒரு சான்ஸுக்காக கொடுத்தாரு.
டேய் பொறுமையா பாடுறா. டேய் பொறுமையா பொறுமையா. ஏய் நாடி துடிப்பு என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி
ஊம நாடி அழைக்கு ஆமலா. டேய்
மூச்சு வருதான்னு பாக்குறேன்.
மூச்சு வர்றான்னு பாடுறா. டேய் டேய் அங்கே ஒரு மூச்சு திருப்பிடாவல.
இங்க வராதா? மாலை நைட்டு வேவாத கோழி கறியா சாம்பார்ல இருக்கிற முருங்கக்காய் கூட வேவல போல இருக்கிற பாய்.
என்னடா?
வாழ்க்கையில்.